இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற இன்ப நாமத்தில் இந்த இரவு நேரத்திலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இந்த காணொளி வழியாய் உங்களை சந்திக்கவும் நேரலையில் உங்களோடு ஆண்டவருடைய வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வதற்கு ஆண்டவர் தந்த தயவையும் கிருபையும் நினைத்து ஆண்டவரை துதிக்கிறேன். உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். காலை முதல் இரவு மட்டும் ஆண்டவருடைய வழிநடத்தல் நம்மோடு கூட இருந்தது. எந்த தீங்கும் அணுகாதபடி ஆண்டவர் நம்மை பாதுகாத்தார். அதை நினைத்து நான் ஆண்டவரை துதிக்கிறேன். குறிப்பாக நேற்றைய தினத்தில் ஏன் நம்முடைய வாழ்க்கையில் சோதனைகள் வருகிறது என்பதை குறித்து உங்களோடு நான் பேசினேன். எல்லாருடைய வாழ்விலும் சோதனை வருகிறது. நல்லோருடைய வாழ்விலும் தீயோருடைய வாழ்விலும் சோதனைகள் வருகிறது. ஆண்டவர் யாரையும் கைவிடுகிறவர் அல்ல. தம்மை நோக்கி கூப்பிடுகிற அனைவருக்கும் அவர் பலத்தையும் ஆறுதலையும் கொடுக்கிறவர் என்று சொல்லி நேற்றைய தினத்திலே நான் உங்களோடு பேசினேன். இதில் முக்கியமாக இரண்டு காரியங்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொண்டேன். ஏன் நம்முடைய வாழ்விலே சோதனை வருகிறது? ஒன்று, ஆண்டவருடைய கட்டளைகளுக்கு நாம் கீழ்ப்படிந்து நடக்கிறோமா இல்லையா என்று பார்ப்பதற்காக ஆண்டவர் நம்மை சோதிக்கிறார் என்று உங்களோடு நான் பேசினேன். இன்னொன்று, உண்மையாகவே நாம் கடவுளை நேசிக்கிறோமா, அவரிடத்தில் அன்பு செலுத்துகிறோமா, இல்லை ஆண்டவரை விட்டு வேறு தேவர்களை தேடுகிறோமா என்பதற்காக, அதை கவனிப்பதற்காக ஆண்டவர் சோதனைகளை தருகிறார் என்று சொல்லி நான் உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். ஆண்டவர் நம்மை சோதிக்கிறார் என்றால் நம் மீது அன்பு வைத்திருக்கிறார் என்று அர்த்தம். எந்த நிலையிலும் அவர் நம்மை கைவிடுகிறவர் அல்ல. குறிப்பாக பரிசுத்த வேதாகமத்திலிருந்து ஆண்டவர் நமக்கு கற்றுத்தருகின்ற சில காரியங்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். நேற்றைய வார்த்தைகளின் தொடர்ச்சியாக சில காரியங்களை உங்களுக்கு சொல்ல விரும்புகின்றேன். பிரசங்கியின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 18-19 வசனம். பிரசங்கி 3வது அதிகாரம் 18-19 வசனம். மனுபுத்திரர் தாங்கள் மிருகங்களைப் போல இருக்கிறார்கள் என்பதை அவர்கள் காணும்படிக்கு தேவன் அவர்களை சோதிக்கிறார் என்று நான் மனுஷருடைய நிலைமையை குறித்து என் உள்ளத்தில் எண்ணினேன். மனுபுத்திரருக்கு சம்பவிக்கிறது மிருகங்களுக்கும் சம்பவிக்கும். அவர்களுக்கும் இவைகளுக்கும் ஏக சம்பவம் உண்டு. இவைகள் சாகிறது போலவே அவர்களும் சாகிறார்கள். ஜீவனங்களுக்கெல்லாம் சுவாசம் ஒன்றே. மிருகத்தை பார்க்கிறோம், மனுஷன் மேன்மை உள்ளவன் அல்ல, எல்லாம் மாயையே. நாம் அறிந்து கொள்ளுகின்ற ஒன்று, மனிதன் தன்னை மேன்மை பாராட்டாமல் இருப்பதற்காகவே ஆண்டவர் அவனை சோதிக்கிறார். மிக தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது, மனுபுத்திரர் தாங்கள் மிருகங்களைப் போல் இருக்கிறார்கள் என்பதை அவர்கள் காணும்படிக்கு தேவன் அவர்களை சோதிக்கிறார். மிருகத்திற்கும் மனிதனுக்கும் வித்தியாசம் இல்லை. மிருகத்திற்கு பேச தெரியாது, மனிதனுக்கு பேச தெரியும். மிருகத்திற்கு மட்டும் பேச வாய்ப்பு இருந்திருந்தால் மனிதர்களை விட அதிகமாக அது பேசியிருக்கும். மனிதர்களுக்கு என்னென்ன உணர்வுகள் இருக்கிறதோ எல்லாம் மிருகங்களுக்கும் இருக்கிறது. ஆனால் எல்லாம் அறிந்த மனிதன் தன்னை மேன்மை பாராட்டி கொள்ளாமல் இருப்பதற்கு ஆண்டவர் அவனை சோதிக்கிறார் என்று திருமறை அழகாய் கற்றுக் கொடுக்கிறது. பிரசங்கியின் புஸ்தகத்தில் மிக அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது, மிருகமும் மனிதனும் வேறல்ல, இரண்டு பேருடைய சுவாசமும் ஒன்றேதான். மிருகமும் சாகிறது, மனிதனும் சாகிறான். மனிதனுடைய மரணத்திற்கும் மிருகத்தினுடைய மரணத்திற்கும் ஒரே ஒரு வித்தியாசம்தான். மனிதன் மேன்மை பாராட்டிக் கொள்கிறான், மிருகங்கள் மேன்மை பாராட்டிக் கொள்வதில்லை. மனிதன் தன்னை உயர்வாய் நினைக்கிறான், மிருகங்கள் எப்பொழுதும் தன்னை உயர்வாய் நினைத்ததில்லை. ஆனால் மிருகத்திற்கும் மனிதனுக்கும் ஒரே ஒரு வேற்றுமை இருக்கிறது. தன்னை வளர்ப்பவர்களை அறிந்து கொள்கிறது மிருகம். ஆனால் தன்னை உருவாக்கின கடவுளை இன்னும் மனிதன் அறிந்து கொள்ளவில்லை. தன்னை உருவாக்கின ஆண்டவரை இன்னும் மனிதன் அறிந்து கொள்ளவில்லை. ஆண்டவரை புறக்கணித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு மனிதனைத்தான் அந்த உலகத்திலே காண்கிறோம். அந்த எந்த மிருகமும் தன்னுடைய எஜமானனுக்கு கீழ்ப்படிந்தே நடக்கிறது. தன்னை வளர்ப்பவர்கள் சொல்லுகிறதை அந்த மிருகம் கேட்கிறது. ஆனால் மனிதன் கேட்பதில்லை. பெற்றோரை மதிப்பதில்லை, பெரியோரை மதிப்பதில்லை, தன்னை உருவாக்கின கடவுளை மதிப்பதில்லை. தன்னுடைய மனம் எதை சொல்லுகிறதோ அதை மனிதன் செய்கிறான். ஆனால் வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, தன்னை மேன்மை பாராட்டி கொள்ளாமல் இருப்பதற்காகவே மனிதனை ஆண்டவர் சோதிக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எந்த நிலையிலும் மனிதன் தன்னை மேன்மை பாராட்டி கொள்ளக்கூடாது, தன்னை உயர்வாய் நினைத்துக் கொள்ளக்கூடாது, தன்னால் தான் எல்லாம் செய்ய முடியும் என்று நினைத்துக் கொள்ள கூடாது. என்னுடைய முயற்சி என்று ஒருபோதும் மனிதன் தன்னை மேன்மை பாராட்டி கொள்ளக்கூடாது என்று பரிசுத்த வேதாகம் சொல்லுகிறது. நேபுகாத்நேச்சர் நான் கட்டின மகா பாபிலோன் என்று சொன்ன மாத்திரத்திலே மனிதன் என்று தள்ளப்பட்டு மிருகத்தைப் போல புல்லை தின்றார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
அரியணையிலிருந்து தள்ளப்பட்டான். மேன்மை உள்ளவர்களை ஆண்டவர் வெறுக்கிறார். தாழ்மை உள்ளவர்களுக்கோ ஆண்டவர் கிருபையை கொடுக்கிறார். நாம் கிருபையை பெற்றுக்கொள்வதற்கு நாம் எந்த நிலையிலும் நம்மை தாழ்த்த வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகின்றார். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, ஏன் சோதனை வருகிறது? ஏன் ஆண்டவர் நம்மை சோதிக்கிறார்? நம்மை மேன்மை பாராட்டி கொள்ளாமல் இருப்பதற்கு. மண்ணிலே பிறந்த மனிதன் மண்ணிற்கே திரும்புகிறான் என்று திருமறை சொல்லுகிறது. ஆனால் ஆத்மா தன்னை கொடுத்த அந்த ஜீவன் தன்னை கொடுத்த கடவுளிடத்தில் போய் சேருகிறது. நம்முடைய வாழ்க்கை இந்த உலகத்தோடு முடிந்து போகிறதல்ல. யோவான் 14வது அதிகாரத்தில் ஆண்டவர் சொல்லுகின்ற பொழுது, நான் போய் உங்களுக்காக ஒரு இடத்தை ஆயத்தப்படுத்துவேன், மீண்டும் உங்களை அழைத்துச் செல்வதற்கு நான் வருவேன். அப்படி மீண்டும் நம்மை அழைத்துச் செல்ல வருகின்ற ஆண்டவர் நம்மை பார்க்கிற நேரத்தில் உங்களை அறியேன் என்று ஆண்டவர் ஒருபோதும் சொல்லக்கூடாது. உமக்காக நான் வாழ்ந்தேன், உமக்காக நான் எல்லாவற்றையும் செய்தேன், ஆண்டவருடைய வார்த்தைகளை சொன்னேன், பாடலை பாடினேன், ஆலயங்களை கட்டினேன், மணிக்கணக்காய் ஜெபித்தேன், உம்முடைய நாமத்தை மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொண்டேன் என்றெல்லாம் சொல்லுகின்ற பொழுது ஆண்டவர் நம்மை பார்த்து உங்களை அறியேன் என்று சொல்லக்கூடாது. அற்புதங்களை செய்தேன், அடையாளங்களை செய்தேன், உங்களுடைய ஆண்டவருடைய நாமத்தை சொல்லி நான் பேய்களை துரத்தினேன் என்று சொல்லுகின்ற பொழுது ஆண்டவர் நம்மை பார்த்து உங்களை அறியேன் என்று சொல்லக்கூடாது. ஏனென்றால் யார் ஒருவர் ஆண்டவருடைய சித்தத்தை செய்கிறார்களோ, ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறார்களோ, அவர்கள்தான் உண்மையான கிறிஸ்தவர்கள், அவர்கள்தான் உண்மையாய் ஆண்டவருடைய பிள்ளைகள். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே சோதனை வருகின்ற பொழுது முறுமுறுத்துக் கொள்ளாதபடி இன்னும் ஆண்டவரோடு நெருங்கி உறவாடுவதற்கு, என்னை தாழ்த்துவதற்கு, நான் இன்னும் ஆண்டவரோடு நெருங்குவதற்கு நான் இன்னும் என்னை தாழ்த்த வேண்டும் என்ற அந்த எண்ணத்தை நாம் கொள்ள வேண்டும். ஏன் ஆண்டவர் என்னை சோதிக்கிறார் என்று கேட்பதல்ல. ஆண்டவரே, இந்த சோதனையிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு கேள்வி மட்டும்தான் நாம் கேட்க வேண்டும். இன்னும் என்னில் ஏதோ ஒரு குறை இருக்கிறது, அதை சரி செய்தால் இந்த சோதனையிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம் என்ற எண்ணத்தை மட்டும் நாம் கொண்டு வர வேண்டும். நம் மேன்மை பாராட்டிக் கொள்கின்ற பொழுதெல்லாம் ஆண்டவர் என்னை சோதிப்பார் என்ற எண்ணம் நமக்குள் வர வேண்டாம். இன்னொரு வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். ரோமருக்கு எழுதின நிருபத்திலே பவுலடியார் எழுதுகின்ற பொழுது ஒரு வார்த்தையை இப்படியே எழுதுகிறார். ரோமர் 5வது அதிகாரத்தில் ஒரு வசனம் இப்படியே வருகிறது.
ஒரு நிமிடம். ரோமரின் புஸ்தகம் 5வது அதிகாரம் 3-4 வசனங்களை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். அது மாத்திரமல்ல, உபத்திரவம் பொறுமையையும், பொறுமை பரீட்சையும், பரீட்சை நம்பிக்கையும் உண்டாக்குகிறது என்று நாங்கள் அறிந்து உபத்திரவங்களிலே மேன்மை பாராட்டுகிறோம். உபத்திரவங்களிலே மேன்மை பாராட்டுகிறோம். எதற்காக பரீட்சை அல்லது உபத்திரவம், சோதனை? நாம் பொறுமையாயிருப்பதற்காக. பொறுமையாயிருப்பதற்காக. நாம் சோதிக்கப்படுகின்ற பொழுது ஏனென்று இந்த சோதனை என்று முறுமுறுப்பதற்காய் அல்ல, பொறுமையாய் ஆண்டவருடைய சமூகத்திலே, ஆண்டவரே இந்த சோதனையிலிருந்து நான் தப்பித்துக் கொள்வதற்கு எனக்கு பலன் தாரும் என்று சொல்லி பொறுமையோடு ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் ஜெபிக்க வேண்டும். ஒன்று, ஆண்டவருடைய வார்த்தைக்கு நாம் இன்னும் கீழ்ப்படிவதற்கு, ஆண்டவருடைய சித்தத்தை செய்வதற்கு. இன்னொன்று, மிக தெளிவாய் நாம் சொல்லுகிறோம், ஆண்டவருடைய அன்பிலிருந்து நாம் தூரம் செல்லாமல் இருக்க. மூன்றாவது, இன்றைய தினத்திலே நாம் அழகாய் சிந்தித்த ஒரு வார்த்தை, நாம் நம்மை மேன்மை பாராட்டிக் கொள்ளாமல் இருக்க. நான்காவது, ஏன் சோதனை வருகிறது? ஒரே ஒரு வார்த்தையில் சொல்ல வேண்டும் என்றால், எல்லா நிலையிலும் பொறுமையோடு இருப்பதற்கு ஆண்டவர் என்னை தகுதிப்படுத்துகிறார் என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். ஆதி அப்போஸ்தல திருச்சபையிலே மிக தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தை, ரோம திருச்சபைக்கு பவுலடியார் சொல்லுகிறார், அந்த சோதனையின் வழியாய், அந்த உபத்திரவத்தின் வழியாய், பாடுகளின் வழியாய் நாங்கள் பொறுமையோடு இந்த ஆண்டவருடைய நாமத்தை மேன்மை பாராட்டுகிறோம் என்று சொல்லுகிறார். அந்த உபத்திரவத்தையும் மேன்மையாய் எண்ணுகிறார். கிறிஸ்துவுக்காய் பாடுபடுகிறதுனால் இன்னும் என்னை தகுதிப்படுத்திக் கொள்கிறேன் என்று பவுலடியார் சொல்லுகிற வார்த்தைகளை நம்மால் பார்க்க முடிகிறது. லூக்கா எழுதின நற்செய்தி நூல் 21வது அதிகாரத்திலே ஒரு வார்த்தை இப்படியாய் சொல்லப்பட்டிருக்கிறது. லூக்கா 21வது அதிகாரம் அதனுடைய 19வது வசனத்தை உங்களுக்காய் நான் படிக்கிறேன். அந்த வசனத்திலே மிக தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிற ஒரு வார்த்தை என்பது, லூக்கா 21வது அதிகாரம் அதனுடைய 19வது வசனம், உங்கள் பொறுமையினால் உங்கள் ஆத்துமாக்களை காத்துக் கொள்ளுங்கள். உங்கள் பொறுமையினால் உங்கள் ஆத்துமாக்களை காத்துக் கொள்ளுங்கள். நம்முடைய வாழ்க்கையிலே பொறுமை மிக முக்கியம். எல்லாவற்றிலும் அவசரப்படுகிறோம். எல்லாவற்றிலும் பொறுமை இல்லாதபடி நம்மை மற்றவர்களுக்கு முன்பாக உயர்வாய் எண்ணுகிறோம். எந்த சூழ்நிலையிலும் கொஞ்சம் கூட விட்டு கொடுக்காத ஒரு சூழ்நிலை. வேதம் மிக தெளிவாக நமக்கு கற்றுக் கொடுக்கிற வார்த்தை, உங்கள் பொறுமையினால் உங்கள் ஆத்துமாக்களை காத்துக் கொள்ளுங்கள். பொறுமையினால் ஆண்டவர் எந்த நிலையிலும் ஆண்டவருடைய அன்பை விட்டு தூரம் செல்லாதபடி நாம் பொறுமையோடு கூட இருக்க வேண்டும். இன்னொரு வசனத்தை கூட நினைவுபடுத்துகிறேன். நீதிமொழிகளின் புஸ்தகம் 27வது அதிகாரம் 21வது வசனத்தை உங்களுக்காய் நான் படிக்கிறேன். வெள்ளிக்கு குகையும் பொன்னுக்கு புடமும் சோதனை, மனுஷனுக்கு அவனுக்கு உண்டாகும் புகழ்ச்சியே சோதனை. அவனுக்கு உண்டாகின்ற புகழ்ச்சி, யாராவது ஒருவர் நம்மை குறித்து புகழ்ந்து பேசுகிறார் என்று நினைத்தால் அப்பொழுதே நாம் யோசித்துக் கொள்ள வேண்டும், நம்மை அப்படியே தலைகீழாய் போட்டுவிடப் போகிறார்கள். எந்த இடத்துல ஒருவர் நம்மை மேன்மையாய் சொல்லுகிறாரோ உடனே மனதில் நினைத்துக் கொள்ள வேண்டும், நமக்கு சோதனை ஆரம்பம் என்று சொல்லி. வெள்ளிக்கு குகையும் பொன்னுக்கு புடமும் சோதனை, மனுஷனுக்கு புகழ்ச்சி சோதனை. நமக்கு உண்டாகின்ற எந்த புகழ்ச்சியிலும் அந்த புகழ்ச்சியில நான் விழுந்து போகிறேன் என்று சொன்னால் நாம் சோதிக்கப்படுகிறோம் என்று அர்த்தம். சத்துருவாகிய சாத்தான் நம்மை உயர்வாய் கொண்டு செல்ல எத்தனிப்பான். அதே நேரத்தில் அப்படியே தலைகீழாய் தள்ளிவிட பார்ப்பான். இயேசுநாதர் 40 நாட்கள் உபவாசித்து ஜெபித்த நேரத்தில் சோதனைக்காரன் அவரை தேடி வந்து சோதித்த அந்த அனுபவத்தை யோசித்து பாருங்கள். கற்களை அப்பமாக மாற்றி சாப்பிட சொன்னான். உயரமான இடத்திலிருந்து குதிக்க சொன்னான். காண்கிற எல்லாவற்றையும் நான் தருகிறேன் என்று சொன்னான். அந்த ஆண்டவர் ஒரே ஒரு வார்த்தையை தான் சொன்னார். பரிசுத்த வேதாகமத்திலிருந்து அழகாய் அவர் சொன்ன வார்த்தை, கடவுளை பரீட்சை பண்ணாதே, இந்த இடத்திலிருந்து போ, அப்பாலே போ என்று சொல்லி அப்படி துரத்தி விட்ட ஒரு அனுபவத்தை நாம் பார்க்கிறோம். இந்த புகழ்ச்சிக்கு ஆண்டவர் இடம் கொடுக்கவில்லை. அடையாளங்களுக்கு ஆண்டவர் இடம் கொடுக்கவில்லை. அவருடைய வேலை என்பது மனுக்குலத்தை மீட்கின்ற பணி. அவருக்கு கொடுக்கப்பட்ட பணியை மட்டும் மிக நேர்த்தியாய் கவனித்தார் என்று திருமறை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அன்பானவர்களே, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே சோதனைக்கு முக்கிய காரணமே அந்த புகழ்ச்சி தான். ஒருவர் நம்மை புகழ்கிறார்கள் என்றால் யோசித்துக் கொள்ளுங்கள், நம்மை உயர்த்துவதற்காய் அல்ல, நம்மை அப்படியே தள்ளிவிடுவதற்காக.
அழித்து விடுவதற்காய் நினைக்கிறார்கள் என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. புகழ்கிறது என்பது ஆண்டவருடைய பார்வையிலே பிரியமில்லாத ஒன்று என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. ஒரு வசனத்தை கூட நான் உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். ரோமருக்கு எழுதின நிருபம் 12வது அதிகாரம் அதனுடைய 12வது வசனத்தை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். ரோமருக்கு எழுதின நிருபம் 12வது அதிகாரம் அதனுடைய 12வது வசனம் இப்படியே சொல்லுகிறது: நம்பிக்கையில் சந்தோஷமாயிருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள். எனக்கு அன்பானவர்களே, இரவு நேரத்திலே தூங்க செல்வதற்கு முன்பாக ஆண்டவருடைய சமூகத்திலே நின்று கொண்டிருக்கிறோம். வாழ்க்கையிலே சோதனைகள் வரும், பாடுகள் வரும், துக்கங்கள் வரும், பலகீனங்கள் வரும். இந்த நேரத்திலெல்லாம் நாம் அறிந்திருக்க வேண்டிய ஒன்று, நம் ஆண்டவருடைய சமூகத்திலே ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறோமா, இல்லை ஆண்டவரை விட்டு தூரமாய் செல்லுகிறோமா? இல்லாத சூழ்நிலையிலே நாம் நம்மை மேன்மை பாராட்டிக் கொள்கிறோமா, இல்லை வீண் புகழ்ச்சிகளுக்கு நாம் அடிபணிகிறோமா? இந்த காரியங்களை நாம் மனதிலே நினைத்துக் கொள்வோம். ஒன்று மட்டும் உண்மை, கர்த்தர் நம்மை கைவிடுகிறவர் அல்ல. ஆக இந்த இரவு நேரத்திலே இன்னும் அதிகமாய் உங்களோடு நான் பேச நான் விரும்பவில்லை. தூங்குவதற்கு நாம் ஆயத்தப்படுகிறோம். அதற்கு முன்பாக ஒன்றை மட்டும் நான் சொல்லிக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மை இந்த உலகத்திலே வைத்திருப்பதற்கு ஒரே ஒரு நோக்கம், நம் மீது ஆண்டவர் வைத்திருக்கிற அன்பு, நம் மீது ஆண்டவர் பாராட்டுகின்ற அந்த கிருபை. எல்லாவற்றுக்கும் மேலாக நாம் ஆண்டவரோடு அன்பு செலுத்த வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகின்றார். எல்லா நிலையிலும் ஆண்டவரை நாம் புகழ்ந்து அவருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ண வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகின்றார். நன்மையோ தீமையோ ஆண்டவர் தருகின்ற எல்லா சோதனையிலும் வெற்றி பெற்று ஆண்டவரோடு கூட ஜீவ கிரீடத்தை அணிந்தவர்களாய் அவரோடு கூட ஆளுகை செய்கின்ற அந்த அனுபவத்திற்குள் நாம் வர வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகின்றார். ஆக இந்த இரவு நேரத்திலே ஆண்டவருடைய சமூகத்தில் நம்மை தாழ்த்துவோம். கர்த்தருக்கு சித்தமானால் நாளைய தினத்திலே யாருக்கு சோதனை என்பதை குறித்து உங்களோடு நான் பேச விரும்புகின்றேன். சோதனை எல்லாருக்கும் வரும். யார் யாருக்கு சோதனை என்பதை குறித்து ஆண்டவர் எனக்கு கொடுத்த பரிசுத்த வேதாகமத்தின் வசனத்தின் வழியாய் உங்களோடு நான் பேச விரும்புகின்றேன். கர்த்தர் சித்தமான நாளை தினத்திலே நேரலையில் உங்களோடு சந்தித்து பேசுகிறேன். ஆண்டவர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம்.
மகா கிருபையும் மட்டில்லாத இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் நல்ல ஆண்டவரே, இரவு நேரத்திற்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். காரணம் இல்லாமல் ஆண்டவர் எங்களை சோதிக்கிறவர் அல்ல, திராணிக்கு மேலாக சோதிக்கிறவரும் அல்ல. ஆனாலும் நாங்கள் அநேக நேரத்துல கலங்கி போகிற அனுபவத்தோடு இருக்கிறோம். கண்ணீர் வடிக்கிற நேரத்து அனுபவங்களோடு வாழ்கிறோம். எங்கள் வாழ்க்கையில வருகின்ற சோதனைகளை கண்டு துவண்டு போகாதபடி சோதனையை ஜெயிக்கிற அனுபவத்தை நாங்கள் பெற்றுக்கொண்டு சோதனையிலிருந்து நாங்கள் தப்பிக்கொள்ளவும், ஆண்டவர் தருகின்ற ஆறுதலையும் சமாதானத்தையும் பெற்றுக்கொள்ளவும் ஆண்டவர் கிருபை செய்வீராக. உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று வாக்கு கொடுத்த ஆண்டவர் எங்களோடு கூட இருக்கிறீர், எங்களை வழி நடத்துகிறீர். உம்முடைய நாமத்தை நாங்கள் புகழ்ந்து போற்ற கர்த்தர் எங்களுக்கு கிருபை செய்ய வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களுடைய எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தருடைய பிரசன்னம் எங்களோடு கூட இருக்கட்டும். எங்களை தாழ்த்துகிறோம். இரவிலே நல்ல தூக்கத்தை தாரும். நாளை காலை உம்மை துதிக்கிற துதியோடு எழும்பி எங்கள் கடமைகளை மேற்கொள்ள கர்த்தர் கிருபை செய்வீராக. நேரலையில் இந்த வார்த்தைகளை கேட்டு ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதி. இந்த வார்த்தைகள் அநேகருக்கு பிரயோஜனம் உள்ளதாய் மாறுவதற்கு ஆண்டவர் கிருபை செய்வீராக. உம்முடைய நாமம் மட்டும் மகிமைப்படட்டும். அடியனை மறைத்தருளும், நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டுகிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். கிறிஸ்து இயேசுக்குள் என மிகவும் அன்பானவர்களே, ஒரு விசை கூட உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் இந்த நாளிலும் நம்மோடு பேசின வார்த்தைகளை மனதிலே கொள்ளுங்கள். எந்த நிலையிலும் சோதனைக்கு அகப்படாதபடி நாம் கவனமாய் ஆண்டவரோடு ஒன்றித்து வாழ்வோம். ஏனோக்கை போல ஆண்டவரோடு அனுதினமும் நாம் பேசுவோம். ஆண்டவர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு சித்தமான நாளைய தினத்திலே யாருக்கு சோதனை என்பதை குறித்து உங்களோடு நான் பேச விரும்புகிறேன். ஜெபத்தோடு கூட இந்த நேரலையில் கலந்து கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பார். மற்றவர்களுக்கு இதை பகிர்ந்து கொடுங்கள். அநேகர் பயன்பெறுவதற்கு இது காரணமாய் மாறட்டும். அதே போன்று இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களை இன்னும் ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமென்.